வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜூலை மாத வருவாயில் சாதனை படைத்த இலங்கை சுங்கம். நாட்டில் அதிகரிக்கும் சுவாச நோய் தொற்று. தேங்காய் தலையில் விழுந்ததில் 2 வயது குழந்தை மரணம். சீனா இந்தியா மீது அமெரிக்கா உடனடியாக வரிகளை விதிக்காது. இனி விரிவான செய்திகள். ஜூலை மாதத்தில் இலங்கை சுங்கம் 235 பில்லியன் ரூபாய்களை மாதாந்த வருவாயாக வசூலித்து சாதனை படைத்துள்ளது என சுங்க பணிப்பாளர் நாயகம் சுனில் நோனிஸ் தெரிவித்துள்ளார். புதிய சுங்க பதிவு மற்றும் அறிவிப்பு முறையை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு இதனை அவர் தெரிவித்தார். இது இதுவரை இல்லாத அளவுக்கு ஈட்டப்பட்ட மாதாந்த வருவாயாகும் எனவும் குறிப்பிட்டார். இந்த சாதனை ஒரு வரலாற்று மைல்கல் என்றும் 2023ஆம் ஆண்டில் ஒரு மாதத்தில் 100 பில்லியன் ரூபாய்களை பெறுவது கூட ஒரு பெரிய சாதனையாக கருதப்பட்டது என்றும் அவர் தெரிவித்தார். வாகன இறக்குமதி இந்த சாதனை வருவாயில் மிகப்பெரிய பங்கை அளித்துள்ளது. தற்போதைய புதிய அமைப்பு இறக்குமதியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கான வசதியை மேம்படுத்தும் எனவும் சுங்கத்தின் செயல்திறனை மேலும் அதிகரிக்கும் என்றும் சுனில் நோனிஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் மாவட்டத்தின் வெண்ணப்புவ பகுதியில் தலையில் தேங்காய் விழுந்ததில் 2 வயது ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்தது. வெண்ணப்புவ பண்டிரிப்புவ பகுதியில் நேற்று முன்தினம் தேங்காய் மட்டை வெட்டும் வீடொன்றில் பணிபுரியும் தமது தாய் மற்றும் தந்தையுடன் இருந்தபோதும் குறித்த குழந்தை சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளது. விபத்தின் பின்னர் மயக்கமடைந்த குறித்த குழந்தை மாரவில மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. எனினும் நிலைமை மோசமாக இருந்ததால் குழந்தை கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டது. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மறுநாள் காலை குழந்தை உயிரிழந்தது. வறுமையில் வாடும் குழந்தையின் குடும்பத்தினருக்கு இறுதி சடங்குகளை செய்யக்கூட வசதி இல்லாததால் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் உடல் அடக்கம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களிடையே சுவாச நோய் தொற்று அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் தெரிவிக்கின்றனர். ஆகவே தொற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்று குழு உறுப்பினர் மருத்துவர் வாசன் ரட்னசிங்கம் குறிப்பிடுகின்றார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீதும் இரண்டாம் நிலை வரிகளை விதிக்க உடனடியாக முடிவு செய்யப்பட மாட்டாது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். அதன்படி சீனா, இந்தியா போன்ற நாடுகளை அச்சுறுத்தி வந்த அதிக வரிகள் உடனடியாக விதிக்கப்படாது என்பது நிம்மதியாக இருக்கும். ஆனால் இந்த வரிகள் 2 முதல் 3 வாரங்களில் விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதன் மூலம் பெறப்பட்ட வருவாய் உக்ரைனில் போருக்கு நிதியளிக்க பயன்படுத்தப்படுவதாலும் அந்த போர் இயந்திரத்தில் இறக்கும் மக்களின் எண்ணிக்கையை பற்றி நுகர்வோர் நாடுகள் கவலைப்படுவதில்லை என்பதாலும் இந்த இரண்டாம் நிலை வரிகளை விதித்ததாக ட்ரம்ப் சமீபத்தில் குற்றம் சாட்டியிருந்தார். அதோடு நிற்காமல் ரஷ்யா மீதும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் நிர்வாகம் மேலும் எச்சரித்திருந்தது. இருப்பினும் நேற்று உக்ரைன் போர் தொடர்பாக அலாஸ்காவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் சில முன்னேற்றங்களை தொடர்ந்து புதிய முடிவு எடுக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறவில்லை என்றால் சீனா உட்பட ரஷ்யாவில் இருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்கும் நாடுகளில் இருந்து தனது நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு உடனடியாக பெரிய இரண்டாம் நிலை வரிகளை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் முன்பு கூறியிருந்தார். கடந்த வாரம் இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரி விதித்த அமெரிக்க ஜனாதிபதி ரஷ்ய எண்ணெய் தொடர்ந்து இறக்குமதி செய்வதாக குற்றம் சாட்டினார். அதன்படி கடந்த 27ஆம் திகதி முதல் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்துள்ளார் ட்ரம்ப். சீனா தொடர்ந்து எண்ணெய் வாங்கினால் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 100% வரி விதிக்கப்படும் என்று எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை அத்தகைய முடிவு எடுக்கப்படவில்லை. உக்ரைனில் போரை தீர்க்கவோ அல்லது நிறுத்தவோ ட்ரம்ப் மற்றும் புடின் ஒரு உடன்பாட்டை எட்ட தவறிவிட்டனர். ஆனால் அலஸ்காவில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக இரு தரப்பினரும் தெரிவித்தனர். இருப்பினும் இரு நாடுகளுக்கும் ஒரு உடன்பாட்டை எட்ட முடியாததால் சீனா மீது வரிகளை விதிப்பது குறித்து பரிசீலிப்பீர்களா என்று ஒரு நிரூபர் கேட்டபோது, இன்று நடந்த சம்பவத்தின் காரணமாக நான் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை என்று நினைக்கிறேன். இப்போது 2 அல்லது 3 வாரங்களில் அதை பற்றி நான் சிந்திக்க வேண்டியிருக்கும். சந்திப்பு மிகவும் சிறப்பாக நடந்தது என்று நினைக்கிறேன் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதேவேளை ரஷ்யாவின் மசகு எண்ணெயை அதிகம் வாங்கும் நாடுகளில் சீனாவும் இந்தியாவும் முக்கிய இடத்தை பெற்றுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.